அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. So நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கு நிறைய வீடியோஸ் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ குரூப் ஃபோருக்கு ஒரு பக்கம் பார்த்துட்ருக்கோம், six to twelve Tamil book முடிச்சிட்டும் revision டெஸ்ட்டும் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ என்னென்னா, ஸோ டிஎன்பிஎஸ்சியோட நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேப் அசிஸ்டன்ட் ஆய்வக உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் நிறைய பேர் வந்து எங்களை கேட்டுட்ருக்காங்க, lab assistant exam வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆட் பண்ணிட்டாங்களா சார், டிஎன்பிஎஸ்சியில் வந்துச்சா சொல்லிட்டு நிறைய மெசேஜஸ் டெலகிராமில் வந்துட்டுருக்கு, கமெண்ட்லேயும் சிலர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்ம அவங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறது லேப் அசிஸ்டன்ட் தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சொன்ன போல் குரூப் ஃபோருக்கான அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே சொல்லியிருப்பாங்க. பதவியினோட பெயர், காலி பணியிடம், ஸோ அது வந்து எந்த பணி கீழே வருது அப்படின்றது எல்லாமே இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், தெளிவாக கொடுத்துன்னு வந்திருப்பாங்க. வக்பு வாரியம், குடிநீர் சிறுதொழில் கழகம், பாடநூல் மற்றும் கல்வியியல் கழகம். ஸோ இந்தமாதிரி தெளிவாக கொடுத்துனே வந்திருப்பாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறா போல் இங்கே வந்திருக்கு பாருங்கள், ஆய்வக உதவியாளர். ஸோ இருபத்தஞ்சாவது நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆய்வக உதவியாளர் வந்திருக்குங்களா? அங்கே பாருங்கள், தமிழ்நாடு தடய அறிவியல் சார்நிலை பணி. ஓகேங்களா? ஸோ இது லேப் அசிஸ்டன்ட் தான், ஒத்துக்கிறேன், லேப் அசிஸ்டன்ட் தான். ஆனால் பள்ளி கல்வித்துறை, ஸோ ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்கக்கூடிய லேப் அசிஸ்டன்ட் இல்லைங்க. ஓகேங்களா? இது லேப் அசிஸ்டன்ட் தான். ஆனால் எங்கடானா அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த தடவியல். ஸோ எங்கன்னா கொலை நடந்துட்டாலோ, ஏன்னா வந்து ஒரு த கொலை கொள்ளை அடிச்சிட்டாலோ அந்த இடத்துல வந்து பார்த்தா அந்த கைரேகை எடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஃபாரன்சிக் தடவியல் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த தட அறிவியல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட் தான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் எஜுகேஷனில் வர அந்த lab assistant exam இல்லை, நான் இதை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ தெளிவாக நான் போட்டுட்டேன். ஓகேங்களா? என்ன சூழ்நிலை இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றது மாதிரி. ஓகேங்களா? ஸோ அப்போ இது லேப் அசிஸ்டன்ட் தான், ஆனால் ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்கக்கூடிய லேப் அசிஸ்டன்ட்டில் அதில் தெளிவாக இருந்துக்குங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சி போஸ்ட் சொல்லியிருக்காங்க. சம்பளம் கிட்டத்தட்ட வந்து ஒன்று தான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இது பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஆய்வக உதவியாளர்கள் அல்ல, அதில் தெளிவாகிக்குங்க. ஓகேங்களா? அதே போல் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க லேப் அசிஸ்டண்ட்டுக்குன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிடெக்னிக் காலேஜ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய லேப் அசிஸ்டன்ட்ஸ், ஏன்னா அதில் இப்போ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் லேப் அசிஸ்டன்ட் கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு தனியாக லேப் அசிஸ்டன்ட்ஸ் வந்து அதுவும் வந்து வைப்பாங்க. அதுவும் வந்து டிஎன்பிஎஸ்சி தான் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆனால் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு டிஎன்பிஎஸ்சி பண்ணலை. லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை டிஎன்பிஎஸ்சி பண்ணலை. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் எஜுகேஷன் தான் வந்து தனியாகவே வந்து பண்ணாங்க. இப்போ பண்ணாலும் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா டிஆர்பி தனியாக தான் இயங்கிட்டு இருக்குது, இன்னும் டிஎன்பிஎஸ்சியாக கூட மெர்ஜ் ஆகலை. ஓகேங்களா?
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேப் அசிஸ்டன்ட் இது அல்ல, ஓகேங்களா? ஸோ இது வந்து தடய அறிவியல் இருக்கக்கூடிய அந்த ஆய்வக உதவியாளர், ஓகேங்களா? ஸோ அந்த ஆய்வக இது அந்த lab assistant exam வருமா வராதா அப்படின்றது எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தெளிவாக சொல்லியிருக்கோம். அந்த வீடியோக்கான அந்த லிங்க்கையும் நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னும் அதை பார்த்து என்ன பண்ணிங்க, தெளிவு பண்ணிக்கங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் நான் பொறுமையாக வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ கைஸ் இதுதான். So lab assistant exam lab assistant தான். ஆனால் வந்து அந்த லேப் அசிஸ்டன்ட் இது அல்ல, இது வேறு அது வேறு, ஓகேங்களா? ஸோ அதை நல்லா என்ன பண்ணிங்க, கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அது டென்த்து குவாலிஃபிகேஷன், ஸ்கூல் எஜுகேஷன் இருக்கிற lab assistant tenth qualification. So இதில் வரலும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ கொடுத்துருப்பாங்க. அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப் எதனா ஒன்று படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? சரிங்க. ஸோ கிளியர் பண்ணிக்கங்க, அது வேறு இது வேறு, ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடய அறிவியலில் ஒரு லேப் அசிஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் மூலமாக எடுக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி எதனா இன்கேஸ் ஸ்கூல் எஜுகேஷனும் வந்து எடுக்கிறா போல் எனக்கு விஷயம் இருந்துச்சா கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு அப்டேட் வந்து கொடுத்துறேன். இப்போதைக்கு ஸ்கூல் எஜுகேஷனில் லேப் அசிஸ்டன்ட் பற்றி எந்த விதமான ஒரு தகவலும் இல்லை, ஓகேங்களா? ஸோ இருக்கிற லேப் அசிஸ்டன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், கம்மியாக ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம், ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கிற ஸ்கூலுக்கு சர்ப்ளஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் போயிட்டு மறுபடியும் வந்து இருக்கிற வேக்கண்ட்டை வச்சு அவங்க எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான், சரிங்களா? ஸோ நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ கைஸ் தெளிவுபடுத்த தான் வந்து இந்த வீடியோ போட்டேன். ஸோ கண்டிப்பாக தெளிவாகிட்டு இருக்கும். நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க தெளிவாக குரூப் ஃபோருக்கு படிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு பக்காவாக நம்ம வந்து இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ thank you guys. யாருன்னா புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேரும் பண்ணுங்கள். Thank you guys.